Welcome to 5 Min Videos. 2020ஆம் ஆண்டோட எண்ட்ல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம் கொரோனா பரபரப்பையும் தாண்டி அந்த சமயத்துல உலகம் முழுக்க பேசப்படுற ஒரு விஷயமா மாறுச்சு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இப்போ திரும்பவும் நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். 2020ஆம் ஆண்டோட நவம்பர் 15ஆம் தேதி கிட்ட அமெரிக்காவோட யூட்டா மாகாணத்திலிருந்து வெளியான ஒரு வீடியோ உலக அளவுல வைரல் கண்டென்ட்டா மாறுச்சு. அப்படி அந்த வீடியோல என்ன இருந்ததுன்னா, யூட்டா மாகாணத்தோட ரெட் ராக் கவுண்டின்ற ஒரு பகுதியோட ரிமோட் ஏரியாவில் சுமார் 10 அடி உயரத்துல ஸ்டீல்னால செய்யப்பட்ட ஒரு ட்ரையாங்குலர் ஷேப் ஆப்ஜெக்டை பத்தின ஒரு வீடியோ அது. இதை மோனலித்னு குறிப்பிட ஆரம்பிச்சாங்க. இந்த மோனலித் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா, அந்த பகுதியை சேர்ந்த சில வைல்ட் லைஃப் ஆபீசர்ஸ் ஹெலிகாப்டர்ல அந்த பகுதியில சர்வேல ஈடுபட்டு இருந்த சமயத்துல தான் இந்த ஒரு ஸ்ட்ரக்சரை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இவங்க மூலமா தான் அந்த வீடியோ வெளியவும் வந்துச்சு. இந்த விஷயம் வைரலான உடனே இதை பத்தி எல்லாரும் தேட ஆரம்பிச்சாங்க. அப்போதான் சில interesting ஆன தகவல்கள் தெரிய வந்தது. என்னன்னா, இந்த ஸ்ட்ரக்சர் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் ஈஸியா ஆக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு இடமே கிடையாது. அது ஒரு ரிமோட் பிளேஸ்ல இருந்திருக்கு. அங்க நடந்து போறதே கஷ்டம். அந்த மாதிரியான ஒரு இடத்துல இதை வேலை மெனக்கெட்டு போய் யாரு வச்சாங்க, எதுக்கு வச்சாங்கன்ற கேள்வியெல்லாம் வர ஆரம்பிச்சுது. ஆக்சுவலா அந்த மோனோலித் வைக்கப்பட்டது 2020ஆம் ஆண்டு கிடையாது, 2016லயே இந்த இடத்துல இந்த மோனோலித்தை வைக்கப்பட்டதா சொல்றாங்க. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, சில கூகுள் இமேஜஸ்ல இந்த மோனோலித்தை பார்க்க முடிஞ்சிருக்கு. ஸோ இவங்க கண்டுபிடிச்சது தான் லேட்டா நடந்திருக்கு. இப்படி ஒரு வித்தியாசமான பொருளை கண்டுபிடிச்சாலும் அதை யாரு வச்சாங்க, எதுக்காக வச்சாங்கன்னு எந்த விதமான பதிலும் கடைசி வரைக்கும் தெரியவே இல்லை. இதுக்கு நடுவுல இதை ஏலியன்ஸ் தான் வச்சிருக்கோன்ற ஒரு பக்கம் உருட்ட ஆரம்பிச்சாங்க. இதுக்கு அவங்க யூஸ் பண்ண விஷயங்கள் தான் அல்டிமேட் ஃபன்னே. 1968ல ஸ்டான்லி குப்ரிக்கோட இயக்கத்துல 2001 ஸ்பேஸ் ஒடிசின்ற ஒரு ஃபேமஸான மூவி வெளியாகி இருக்கு. இதுல இந்த மாதிரியான ஒரு ஸ்டீல் மோனோலித்தை காட்டியிருப்பாங்க. அது பூமி, நிலா உட்பட சில இடங்கள்ல இருக்கும். அது மேன்மேட் ஆப்ஜெக்ட் கிடையாது, அது ஒரு ஏலியன் பார்ட்டிகல். ஒரு சாயல்ல அந்த படத்தை காட்டின அந்த மோனோலித் மாதிரியே இந்த ஸ்டீல் மோனோலித்ஸும் இருந்ததால இதையும் ஏலியன்ஸ் தான் வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு கான்ஸ்பிரசி பேச ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் வைரலானதால கண்டிப்பா அதை தேடி எவனாவது அங்க போவான், அப்படி போறவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நம்ம தலை தான் உருளுன்னு நினைச்ச அந்த ஏரியாவோட நிர்வாகம் அந்த மோனோலித்தை ஒரு வாரத்துக்குள்ளேயே அங்கிருந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இன்ட்ரெஸ்டிங்லி இந்த மாதிரியான ஒரு steel monolith யூட்டால மட்டுமே கிடையாது, உலகத்தோட பல இடங்கள்ல இதே மாதிரியான மோனோலித்ஸை அடுத்தடுத்து வந்த நாட்கள்ல கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்க. உதாரணத்துக்கு ஆஸ்திரேலியாவோட சில இடங்கள்ல, பெல்ஜியமோட சில இடங்கள்ல, check Republic, Finland, France, Germany, Hungary, Italy, Morocco, Netherlands, Norway, Poland, Romania, Slovakia, Sweden, Spain, ஏன் இந்தியா உட்பட பல நாடுகள்லையும் இந்த மாதிரியான மோனோலித்ஸை பார்க்க முடிஞ்சது. அமெரிக்கா உட்பட சில இடங்களை தவிர மற்ற இடங்கள்ல வைக்கப்பட்ட இந்த மாதிரியான மோனோலித்ஸ் எல்லாமே விளம்பரத்துக்காக வைக்கப்பட்டவை தான். ஏன் இந்தியாவில் ஒரு பார்க்ல வச்சிருக்காங்க. அந்த மோனோலித்தை யார் வச்சாங்கன்னு பார்க்கும்போது அந்த பார்க் நிர்வாகமே அதை உருவாக்கி வச்சிருக்காங்க. சில இடங்கள்ல கலைஞர்கள் தங்களோட கலைத்திறனை வெளிப்படுத்துவதற்காக இதை செஞ்சு வச்சதா சொல்றாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அமெரிக்காவோட யூட்டால வச்ச அந்த நபர் யாருன்னு கண்டுபிடிக்கவே முடியல. கொஞ்ச நாள்லயே இப்படி திடீர்னு முளைச்ச மோனோலித்ஸ் எல்லாம் காணாம போயிடுச்சு. ஆல்மோஸ்ட் அந்த வருஷத்தோட எண்டு வரைக்குமே நீடிச்ச இந்த ட்ரெண்ட் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஃபேட் அவுட் ஆக ஆரம்பிச்சது. ஒரு டைம்ல அது காணாமையும் போச்சு. இது நடந்து 3 வருஷம் கழிச்சு, அதாவது கடந்த மார்ச் 12ஆம் தேதி மறுபடியும் ஒரு இடத்துல இதே மாதிரியான ஒரு மோனோலித் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது எங்கன்னா இங்கிலாண்டோட வேல்ஸ் பகுதியில் இருக்க ஹே ஆன் வேன்ற ஒரு சின்ன பகுதிக்கு பக்கத்துல தான் இந்த முறை இந்த steel monolith கண்டறியப்பட்டிருக்கு. இந்த முறையும் ஒரு ரிமோட் பிளேஸ்ல தான் இந்த மோனோலித்தை வச்சிருக்காங்க. இதையும் யாரு வச்சாங்க, எதுக்காக வச்சாங்கன்னு தெரியல. இருந்தாலும் 3 வருஷம் கழிச்சு இந்த மோனோலித்ன்ற விஷயம் திரும்பவும் லைம் லைட்டுக்கு வந்திருக்கு. இந்த முறை வைக்கப்பட்டிருக்க இந்த மோனோலித்னால திரும்பவும் இந்த மாதிரியான ஒரு ட்ரெண்ட் உருவாகுமான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.